ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா aahakalyanamத்தில் வந்து நம்ம சூர்யா வந்து வசமாக மாட்டிக்கிறாரு. பொருள் எல்லாமே திருடி எப்படி உங்க ரூமுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லி போலீஸ் விசாரணையில கேட்கும்போது அவரால் பேச முடியாமல் பதிலளிக்க முடியாமல் முழிக்கிறாரு. அதே நேரத்தில் மகா வந்து கண்டிப்பாக வந்து என் வீட்டுக்காரர் தப்பு செய்யவே இல்லை. ஏன்னா எங்களுடைய ஜுவல்லர்ஸ் கம்பெனியாக வந்து பெரிய பெரிய ட்ரஸ்ட் வச்சு நடத்துது. அதில் வந்து ஏழை மக்களுக்கு நிறைய பேருக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம். குறிப்பாக வந்து அனாதைகளுக்கு, அதே மாதிரி இலவச துணிமணியாக இருக்கட்டும், அதே மாதிரி சாப்பாடுகளாக இருக்கட்டும், அதே மாதிரி மருத்துவமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து அதிகமாக வந்து ஏழைகளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி இந்த தப்பை பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுக்கு அந்த ஆஃபீஸர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து கொள்ளையடிக்கிற பணத்துல வந்து ஒரு பகுதி ஏழை மக்களுக்கு செஞ்சுட்டு தனக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கிறாங்க, அந்த லிஸ்டா கூட நீங்க இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது மகா ரொம்பவே கோபப்படுறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் எதுவுமே செய்யலை, எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, கண்டிப்பா யார் என்ன பண்ணாங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சு தரோம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப மகா கேட்டதுனால அவங்க ஒரு கட்டத்துல சரி நீங்க சொன்னதுக்காக ஒரே ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறார், குறிப்பிட்ட நாளுக்குள்ள நீங்க இந்த மாதிரி யார் செஞ்சா அப்படின்றத கிட்ட நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்க மேல எந்த கேஸ் இல்லாம நாங்க வெளியில விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயத்துல வந்து சூர்யாவை வந்து வெளியில விட்டுறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து கம்பெனில வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. சூர்யா பேர்ல வந்து சிம் கார்டு மாத்தி ஏகப்பட்ட ஆன்லைன்ல வந்து நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஸ்மக்லிங்கா இருக்கு. இந்த விஷயத்துல யாராச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா சூர்யானால வெளியே வர முடியாது. ஏதோ சார் வந்து இந்த விஷயத்த வந்து அவர் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தனால நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. மகா வந்து சூர்யாவை மீட்டு வெளில கொண்டு வந்துறாங்க. மகா நீ சொன்ன மாதிரி என்னை கூப்பிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி சூர்யா சந்தோஷப்படுறாரு. அதே நேரத்துல நான் இனிமேல் வந்து என் வீட்டுக்குள்ள போற மாதிரி ஆகிட்டே இல்ல, தாத்தா பாட்டியை என் கூட வர சொல்லிடு, நம்ம எங்கேயாச்சும் வெளியில போயிடுவோம், இந்த சொத்து போனா காசு வீடு எல்லாத்தையுமே அவங்களே வச்சு அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சூர்யா சொல்றாரு. மகா வந்து இதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்படாதீங்க, என்னைக்குமே உண்மைதான் ஜெயிக்கும், வாங்க தைரியமா நம்ம பிரச்சனை சந்திப்போம், நம்ம வீட்டுக்கு போவோம், அங்க உள்ள பிரச்சனை என்னங்க நம்ம கண்டுபிடிச்சு இதுக்கு யார் உடந்தை யாருங்க நம்ம கண்டிப்போம் அப்படின்னு சொல்லி மகா வந்து ரொம்ப தைரியம் கொடுக்குறாங்க சூர்யாவுக்கு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.